ஒரு அமைதியான காட்டில் ஒரு குள்ளநரி வாழ்ந்தது. ஒவ்வொரு காலையிலும் அது தன்னுடைய உணவை சேகரிக்க ஓடிச் செல்வது. குள்ளநரி அதன் மர வீட்டில் பழங்கள், நட்ஸ் ஆகியவற்றை சீராக அடுக்கி வைக்கிறது.
சூப்பர்! இவையெல்லாம் எனக்கு மட்டும்தான், வேறு யாருக்கும் கிடைக்காது.
அது எப்போதும் தனக்கே சேகரித்தது. ஆனால் அது உண்மையில் மகிழ்ச்சியாக இல்லை. நரி தனக்கே உணவுகளை வைத்து சாப்பிடுகிறது. ஆனால் முகத்தில் அமைதி இல்லை. அதற்கே நிறைய உணவு இருந்தது. ஆனால் யாருடனும் பகிரவில்லை. ஏதோ குறைவாக இருந்தது. ஒரு சிறிய அணில் வருகிறது. கண்ணில் ஏமாற்றம், வயிறு காலி.
நரி அண்ணா, நாள் முழுவதும் என்னாலும் உணவில்லாமல் இருக்க முடியவில்லை. சிறிது உணவு தர முடியுமா?
நரி குழப்பமாக இருக்கிறது. ஒரு பக்கம் உணவுகள், மறுபக்கம் பசித்த அணில். நரி இதுவரை யாருடனும் பகிரவில்லை. ஆனால் இதை ஒருமுறை முயற்சி செய்து பார்ப்போம் என்ற எண்ணம் எழுந்தது. நரி ஒரு பழத்தை அணிலுக்கு கொடுக்கிறது. நரி அன்பாக,
இதோ, இதை புடிங்க, உனக்கு உதவியாக இருக்கும்.
நன்றி, நீங்க மிக நல்ல நரிதான்.
நரி அணிலை மகிழ்ச்சியாக சாப்பிடுவதைக் காண்கிறது. கண்கள் மெதுவாக பிரகாசிக்கின்றன. அது முதன்முறையாக சிரிக்கிறது. முதன்முறையாக அந்த நரி மனதுக்குள் ஒரு இனிய மகிழ்ச்சியை உணர்ந்தது. சில நாட்கள் கழித்து அணில் புது பழங்களுடன் திரும்பி வருகிறது.
இவை உங்களுக்குத்தான் என் தோழா.
எனக்கா? ரொம்ப நன்றி.
நரி மற்றும் அணில் சிரித்துக்கொண்டே உணவு பகிர்ந்து கொள்ளும் காட்சி. அவர்கள் நல்ல நண்பர்களாக ஆனார்கள். பகிர்ந்தும் நேசித்தும் மகிழ்ந்தும் வாழ்ந்தார்கள். அந்த நாளிலிருந்து நரி உணர்ந்தது, உண்மையான மகிழ்ச்சி பிறருக்கு உதவுவதில்தான். அன்புடன் இரு, உதவியுடன் இரு, மகிழ்ச்சியுடன் இரு.